வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது.
நல்லா கவனிங்க. தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு, அதான் ரொம்ப முக்கியம், சகல காட்டு ஜீவனை பார்க்கிலும் சர்ப்பமானது. இப்போ காடு என்பது என்ன நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாட்டுக்கு வெளியே இருக்கிறதுக்கு பேர் தான் என்னது? காடு. மனுஷனுடைய ஆளுகைக்கு உட்பட்டு கண்ட்ரோலுக்கு கீழே மனுஷங்க சிவிலைஸ்ட் குடியேறி இருக்கிற இடத்துக்கு பேர் தான் என்னது? நாடு. அதுக்கு வெளியே இருக்கிறதுக்கு பேர் காடு. இப்போ சர்ப்பமானது காட்டு மிருகம். நாடுனா எது அப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதாமுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருந்த இடம் அந்த தோட்டம் முழுவதும் ஆண்டவர் கொடுத்து வச்சிருந்தார். அதே ஒன்று இருபத்தெட்டில் சொல்றாரு, நீங்கள் அந்த சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள், பூமியை கீழ்ப்படுத்தி அப்படின்னு இருக்கும். கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தோட்டத்துக்குள்ள இவனை கொண்டாந்து வச்சுட்டாரு. முழு நாடு, அந்த தோட்டங்கிறது ஒரு நாடு, இவங்க கையில் கொடுத்துட்டாரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி தோட்டங்கிறது ஒரு சின்ன தோட்டம்லாம் கிடையாது. ஒரு நதி புறப்பட்டு நாலு ஆறாக ஓடியதுன்னு அங்கே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்தின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது, ஒரு நதி புறப்பட்டு நாலு ஆறுகளாக ஓடியது. அதில் ரெண்டு ஆறே ஒரு நாடுன்னு இருக்கு. கடைசி ரெண்டு ஆறு இருக்கு பாருங்க, இத்தேக்கேல் ஐப்ராத்துன்னு இருக்கு பார்த்தீங்களா? அந்த இத்தேக்கேல் ஐப்ராத்னா என்னன்னா டைக்ரீஸ் அண்ட் யூப்ரட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு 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 ஆறு. இந்த ரெண்டு நதி தான் இன்னைக்கு ஈராக்கில் இருக்கு. இந்த ரெண்டு நதிகளுக்கு உட்பட்ட இடம் தான் ஈராக். ரெண்டு ஆறே ஒரு நாடுனா நாலு ஆறு ஓடி இருக்குது. அப்போ ஏதேன்ன்றது எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் நான் நினைக்கிற மாதிரி வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டம் இல்லை, அது ஏதோ சின்ன கார்டன் கிடையாது, அது பெரிய ஒரு நாடு. அந்த நாட்டை தான் யார் கையில் கொடுத்துருந்தார் ஆண்டவர்? ஆதாமுட்ட ஆளுகை செய்யும்படி கொடுத்திருந்தார். கொடுத்துட்டு அவனுக்கு ரெண்டு வேலையில் ஒரு வேலை என்ன சொன்னார்? இது உள்ள யாரும் வராமல் பார்த்துக்க. யார் அப்படி வருவா? இந்த தோட்டத்துக்கு வெளியே நிறைய காட்டு மிருகம் இருக்குது, அந்த காட்டு மிருகத்தில் எதுவுமே உள்ளே வராமல் என்ன செஞ்சுக்கோ, பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னார். ஆதாம் செய்த முதலாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பழம் சாப்பிட்டது ரெண்டாவது தவறு. முதல் தவறு காட்டு மிருகத்தை உள்ளே விட்டது. காட்டு மிருகத்தை எங்கே விட்டுட்டாரு? உள்ளே விட்டுட்டார். இதுதான் அவர் செய்த முதல் தவறு. இந்த காட்டு மிருகத்தை உள்ளே வராதபடிக்கு அடைப்பு, பாதுகாக்க வேண்டியதுதான் தேவனுடைய முதலாவது திட்டம். இப்போ ஆதாம் கையில் அதை கொடுத்தாரு. இப்போ ஆதாம் அந்த காட்டு மிருகத்தை உள்ளே விட்டார் பாருங்களேன். அப்போ மிருகம் வராமல் பாதுகாக்க வேண்டியது அவர் வேலை ஃபர்ஸ்ட். இப்போ அந்த மிருகம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், கள்ள உபதேசத்தை குறிக்கிறது. சர்ப்பம் என்பது கள்ள உபதேசத்தை குறிக்கிறது. வாசிங்கள், கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாவது நிருபம் பதினோராம் அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிங்கள். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று மூன்று. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். அப்ப என்ன சொல்ல வராருன்னு கேட்டீங்கன்னா, சர்ப்பம் கொண்டு வந்து கொடுப்பது என்பது ஒரு உபதேசம், வெளியிலிருந்து சபைக்குள்ளே வரக்கூடியதான உபதேசம். சபையில ஏற்கனவே ஒரு உபதேசம் கொடுக்கப்பட்டிருக்கு. உள்ள வந்து ஆசாரியன் யாரு? ஆதாம். ஆதாம் கையில ஒரு சபை ஒரு உபதேசத்தை கொடுத்துட்டு, ஒரு மெசேஜை கொடுத்துட்டு அதை சபைக்கு கொடுக்க சொன்னார். இப்போ ஆதாம் அதை சபைக்கு கொடுத்துட்டார். யாருக்கு? ஏவாளுக்கு கொடுத்துட்டார். இப்போ சர்ப்பம் வந்து கேட்குது, ஆண்டவர் இப்படி சொன்னாரோ அப்படின்னு மூணு ஒண்ணுல கேட்குது. அப்போ ஏவாள் சொல்றாங்க, ஆமா சாப்பிட்டா சாகவே சாவேன்னு சொல்லி இருக்கிறாரு. அப்போ ஆதாம் ஆதாமுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த மெசேஜை ஆதாம் யார்கிட்ட சொல்லிட்டார்? அப்ப ஏவாள்கிட்ட சொல்லிட்டார். ஸோ Message கன்வே ஆயிருச்சு சர்ச்சுக்கு. அதே மாதிரி தான் இப்பவும் கர்த்தர் கொடுக்கிற செய்தி எங்கே கொடுக்கப்படுகிறது? வார வாரம் சபைக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த சைஸ் கொடுக்கப்படுகிற சபைக்கு கொடுக்கப்படுகிற செய்தியை வெளியிலிருந்து வேறொரு செய்தி கொண்டு வரப்படுகிறது. நாங்கள் கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த நிலைமைக்கும் கொரோனாவுக்கு பின்னாடி இருக்கிற நிலைமையும் ரொம்ப கவலைக்கிடம். கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு சபைக்கு கள்ளோபதேசம் வரணும்னா, ஒன்று சபையில் நாங்கள் கூப்பிட்ற ஆட்கள் யாராவது வந்து கள்ளோபதேசம் பேசினா உண்டு, நாங்கள் தெரியாமல் அந்த ஆளை ஏற்றிட்டா உண்டு. இல்லைன்னா இந்த வீடுகளுக்கு ரெண்டு ரெண்டு பேராக வருவாங்க. ஒன்லி ஜீசஸ்ஸு, ஜெகோவா விட்னஸ்ஸு, இந்த மாதிரி ஆட்கள் வருவாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, சபையில் வீடுகளில் வந்து சபைக்கு தெரியாமல் பேசுவாங்க, சர்பத்தை போல் அவங்க பேசிட்டு போவாங்க. ஆனால் இதை தவிர கள்ளோபதேசம் பெரும்பான்மையாய் கொரோனாவுக்கு முன்னாடி உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. கொரோனா அப்போ உங்களுக்கு செல்போன் வந்துருச்சு, ஆன்லைன் சர்ச்சஸ் வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு பல இடங்களிலிருந்து செய்திகள் வருகிறது, பல இடத்துல இருந்து உள்ளே வருது. அப்படி வரும்போது எது நல்ல உபதேசம், எது சர்பத்தின் உபதேசம்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சபையில் கொடுக்குற உபதேசத்தை தாண்டி, ஏன்னா இப்போ நீங்கள் கொரோனா நேரத்தில் என்ன ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலா பக்கத்தில் வந்து செய்தி வருது உள்ள. இப்போ நீங்களே எப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்டால், நம்ம இந்த உலகமும் சபையும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் ட்ராவல் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஹோட்டலுக்கு போய் நீங்கள் டிஃபன் கேட்டிங்கன்னா இட்லி கேட்டால் இட்லி கிடைக்கும், தோசை கேட்டால் தோசை கிடைக்கும். இப்போ கே போய் பாருங்கள், மினி டிஃபன் ஒன்று சொல்லி பாருங்கள், எல்லாம் கிடைக்கும். அதில் எல்லாம் வந்துடுது, ஸ்வீட் வந்துடுது, வடை வந்துடுது, இட்லி தோசை எல்லாம் வருது, காஃபியோடு சேர்ந்து வந்துடுது. இப்போ கொரோனாவுக்கு அப்புறம் உங்களுக்கு செல்ஃபோனில் மினி டிஃபன் கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. முந்தி எங்ககிட்ட மட்டும்தான், ஒரு ஒரு சர்ச்சுக்கு போனீங்கன்னா அந்த சர்ச்சில் தான் உபதேசம் கிடைக்கும். இப்போ அப்படி இல்லை. இப்போ நீங்கள் எப்படி ஆயிட்டீங்கன்னா, இப்போ ஒரு சொன்னாங்களே எக்ஸாமுக்கு objective type, choose the best answer, அது உங்களுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நீங்களே பார்க்குறீங்க ஆராதனை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறீங்க. ஓகே, நாகர்கோவில் பக்கம் போயிடுவோம், அங்கே காலையில் ஆராதனை நல்லா இருக்குது. சரி, ஜெபம் காலையில் எங்கே போயிடலாம்? நாலு மாவடிக்கு போயிடுவோம், ஜெபிக்கலாம் வாங்க, அங்கே நல்லா இருக்குது. செய்தி எங்கே போகலாம்? ஸ்ரீலங்காவுக்கு போயிடுவோம், இல்லை லண்டனுக்கு போயிடுவோம். அங்கேருந்து ரெண்டு பேர் செய்தி நல்லா உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்க்குறோம். அப்புறம் வேறு சும்மா இருக்கும்போது என்ன செய்யலாம்? பாட்டு கேட்கலாம். அதுக்கு சென்னையில் ஒரு பத்து பேர் இருக்காங்க, அவங்க பாட்டு கேட்பாங்க. இப்போ உங்களுக்கு மினி டிஃபன் இருக்குது பாருங்கள், எப்போ போட்டாலும் கையில் வருது இப்போ சாப்பாடு. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல உபதேசங்களும் கிடைக்கிறது, கூடவே சர்பத்தின் உபதேசங்களும் வருது. புதுசு புதுசாக வருது, புதுசு புதுசாக வருது. நீங்கள் இப்போ என்ன ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்டால், அறிவு பெருக்கம் நோய் பெருக்கம் இருக்குல்ல, அதே மாதிரி இப்போ உங்களுக்கு அறிவு பெருக்கம் வசனத்தில் அதிகமாயிருச்சு. நிறைய படிக்கிறீங்க. ஹீப்ரூல அப்படி சொல்லியிருக்குதா, கிரீக்ல இப்படி சொல்லியிருக்குதா, லத்தீன்ல இப்படி சொல்லியிருக்குதா. தமிழ் பைபிளே இன்னும் மொத்தமாக முடிக்கல. தமிழ் பைபிளே இன்னும் என்ன செய்யல, மொத்தமாகவே முடிக்கல. அதுலேயே இன்னும் தட்டு தடுமாற்றம் நமக்கு இருக்குது. நம்ம அறுபத்தாறு புக்கு கரெக்டாக சொல்லனாலே வரிசையாக வரமாட்டேங்குது. திடீர்னு கூப்பிட்டு ஒருத்தனை கூப்பிட்டு சொன்னேன், எப்பா கரெக்டாக பன்னெண்டு அப்போஸ்தலர் பேர் வரிசையாக சொல்லுன்னு சொன்னேன். அவன் சொன்னான், மத்தேயு, யோவான், ஒன்று யோவான், ரெண்டு யோவான், அப்போஸ்தலர் பேர் சொல்லிகிட்டே வரான். எனக்கே ஆச்சரியமாகி போச்சு. எனக்கு தெரிஞ்சு மார்க் என்கிற யோவான் இருக்கு, யோவான் இருக்கு, அது என்ன ஒன்று யோவான் ரெண்டு யோவான் பார்த்தா அவன் புக்கு அப்போஸ்தலர் சொல்லிட்டு இருக்கிறான். இந்த அளவில் தான் நம்முடைய பைபிள் நாலேஜ் இருக்குது. இது பத்தாததுக்கு நம்ம நான் திருப்பி சொல்கிறேன், ஹீப்ரு கிரீக்கு படிக்கிறது நான் உங்களுக்கு குற்றமாகவே சொல்லலை. இருபது லாங்குவேஜ் கூட படிச்சுக்கோங்க, ஒரு லாங்குவேஜில் உருப்படியா இருங்க. முதல்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட லாங்குவேஜில் பேஸில் கரெக்டாக இருங்க. நீங்கள் ஹீப்ரு படிக்க கஷ்டப்படுவீங்கன்னு தான் நம்ம லாங்குவேஜில் கொண்டு வந்து ஆண்டவர் பைபிளை கொடுத்துட்டு போயிருக்கிறார். உலகத்தில் எத்தனையோ லாங்குவேஜில் இன்னும் பைபிள் கிடையாது. ஆனால் இந்தியாவிலேயே முதல் லாங்குவேஜ் தமிழ் லாங்குவேஜில் தான் பைபிள் ஆண்டவர் பிரிண்ட் பண்ணுறதுக்கு கிருபை கொடுத்தார். அப்படின்னா நம்மளை எவ்வளோ நேசித்து கையில் கொடுத்துருக்கிறாரு. இதை ஒழுங்காக படிக்கிறது இல்லை. சபையில் ஒரு ஒரு பைபிள் ஸ்டடி வச்சா வர்றதில்லை. புறப்பட்டு காசு கட்டி ஆயிரம் ரூபா கட்டி போகிறது என்னன்னு கேட்டால், இஸ்ரேல்ல இருந்து ரபிமார் வந்து எடுக்கிறாரு. ஏன் இங்கே இருக்கிற ரபிமார் கொடுத்தா படிக்க மாட்டீங்களா? சரி, அங்கே தான் போய் படிக்கிறீங்களே, அவர் என்ன சொல்கிறாரு? அவர் என்ன சொல்கிறாருன்னு முதல்ல இவங்களுக்கு தெரியாது. அங்கே போயிட்டு வந்து எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு, பட் ஒன்றும் புரியல. போக போக தான் புரியுமா? எப்போ போகணும்? நாற்பது கிளாஸ் போனால் தான் புரியுமா? நாற்பதாவது கிளாஸில் உபதேசத்தை விட்டு தட்டு தடுமாறி போயிடுது. அவங்க என்ன சொல்லி கொடுத்துட்றாங்க? இஷ்டத்துக்கு ஒன்று நியாயப்பிரமாண பக்கம் திருப்பிடுறாங்க, இல்லையா கள்ள உபதேசம் அப்படியே அடிச்சு விட்றான். தயவு செய்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வெளியிருந்து உபதேசங்கள் சர்ப்பத்தை கொண்டு வந்து இப்போ நூதனமான உபதேசங்களை சர்ப்பம் போட்டுக்கிட்டு இருக்குது. இந்த உபதேசத்தை குறித்து நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை தடுக்கிறதுக்கு தான் கர்த்தர் அடைக்கப்படுகிற தோட்டம். ஏன் நான் காவல் காக்கிறவன் சரியாய் காவல் காக்காத நானுடைய விளைவு. சபையில் இருக்கிற ஊழியர்களுக்கும் சொல்றேன், வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கும் சொல்றேன், உங்க வீடுகளுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய உபதேசம் சரியா இருக்கான்னு பாருங்க.
அது நீங்கள் டிவியில் பார்க்குறதா இருந்தாலும் சரி, சிலருக்கு இன்னொரு சுபாவம் இருக்குது. என்ன தெரியுமா? பாஸ்டருக்கு தெரியாமல் ஊழியக்காரங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றது. அதில் அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி. அதுவும் நம்ம இந்த தமிழர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? நீங்கள் எத்தனை வாக்குத்தத்தம் கொடுத்தாலும் எக்ஸ்ட்ராவாக ஒன்று கேட்பாங்க. ஏன்னா இவங்க கடையில் கொசுறு கேட்டு பழக்கப்பட்டவங்க. எது கேட்டாலும் இவ்வளோதானா, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுங்க, இப்படி கேட்டு கேட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு தலைமுறையில் நம்ம ஜீனில் ஏறிடுச்சு. அது யோசிச்சு பாருங்க. இப்போ நாளை காலையில் உங்களுக்கு ஒன்று கொடுப்பாங்க வாக்குத்தத்தம். அது என்னது? மாத வாக்குத்தத்தம் தானே. ஜனவரி மாதம் ஒன்று கொடுத்தாங்களா, அது என்னது? அந்த வருஷ வாக்குத்தத்தம் மாதத்துக்கு வராதா? வரும் தானே. ஆனாலும் உங்களுக்கு மாதத்துக்கு ஒன்று தேவைப்படுது இல்லை, இருக்கட்டும். இப்போ டெய்லி காலையில் ஃபோனில் வருது இல்லை, அது என்னது? அது டெய்லி வாக்குத்தத்தம். பத்தாததுக்கு மாதம் மாதம் வீட்டுங்களுக்கு சைடு வழியாக கொஞ்சம் பேர் வராங்கல்ல, அது என்ன வாக்குத்தத்தம்? அது பக்க வழியான வாக்குத்தத்தம். எத்தனை வாக்குத்தத்தம் பாருங்க. இது பத்தாததுக்கு நாலு ஊழியங்கள்லேருந்து புக்கு வேற வருது உங்கள் வீட்டுக்கு தானே, அதில் ஒரு வாக்குத்தத்தம். இது பத்தாததுக்கு நீங்கள் ரெண்டு ஊழியக்காரனை பிடிச்சி வச்சிருக்கிறீங்க, அவருக்கு ஃபோன் பண்ணி வேற கேட்பீங்க, அவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பாரு. இப்படியே வாக்குத்தத்தம் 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 வாங்கி உங்களுக்கு வாக்குத்தத்தம் வருதோ இல்லையோ பக்கவாதம் வருது. எவ்வளவு அப்படியே ஆசை, அப்படியே அந்த நான் உங்களுக்கு சொல்கிறேன், கிறிஸ்துவுக்குள்ள எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறுகிறது. எதுக்கு நீங்க போய் இந்த ஒன்று ரெண்டுன்னு கஞ்சத்தனமா கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? மொத்த பைபிள்ல இருக்க வாக்குத்தத்தமும் நமக்கு தான். எதுக்கு மாசத்துக்கு ஒன்று ஒன்றுன்னு கேட்குறீங்க? மொத்தமாக எடுத்துக்கோங்களேன். உங்களுக்கு என்ன தெரியுமா, இந்த இந்து மார்க்கத்துலேருந்து ரட்சிக்கப்பட்டு வந்தோம் நம்மளாம் நிறைய பேர். நம்ம இந்த கிளி ஜோசியம் கேட்டு கேட்டு பழக்கமாகி போச்சு. இங்கே வந்தோடனே வேறு ஜோசியம் வேற இல்லை, அதனால இப்போ பைபிள் ஜோசியம். உங்களுக்கு ஏதாவது மாதம் மாதம் ஒன்று கொடுத்தா தான் திருப்தியாக இருக்கு. அதுவும் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி போகும்போது கேலண்டர் கொடுத்தா தான் உங்கள் வாழ்க்கையிலே திருப்தி அடைஞ்சு நீங்கள்லாம் முழுமை பெற்றிருக்கிறீர்கள். அந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வீட்டுக்கு போகும்போது கேலண்டர் கிடைக்காட்டி மனசு என்னவோ மாதிரி ஆயிடுது. அந்த வருஷம் துக்கத்தோடு கூட தொடங்குது. பாஸ்டர் எனக்கு மட்டும் கேலண்டர் கொடுக்கல, என்னன்னு தெரியல, இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே கேலண்டர்ல என்ன? இப்போ கேலண்டர் இல்லைன்னா என்ன? ஏன்னா கேலண்டர் இல்லைன்னா வாழ்க்கையே போச்சு. அதில் அந்த கேலண்டரா அதை விட கொடுமை, மாட்டி விட்டுட்டு திருப்ப கூட மாட்டுறீங்க. மார்ச் ஆனாலும் ஜனவரியாவே இருக்குது உங்கள் வீட்டில். நிறைய பேர் வந்து சொல்கிறான், மார்ச்சுக்கு வந்துட்டோம், அந்த ஜனவரியை மாற்றுங்க. நீங்கள் கேலண்டர் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறீங்க? பெருசாக ஒன்றும் பெருசாக வாக்குத்தத்தெல்லாம் பார்க்கறதில்ல. என்னைக்கு கேஸ் வந்துச்சுன்னு ரவுண்டு போட்டு வச்சுருக்கீங்க. அதில் பல வீட்டில் கேஸுக்கு தான் கேலண்டரே அங்கே யூஸ் ஆகுது. இதில் வேற இவ்வளோ வாக்குத்தத்தத்தை வாங்கி குமிச்சுக்கிறீங்க. இது பத்தாததுக்கு இன்னும் போர்டு வேற வாங்கி மாட்டிக்கிறீங்க, ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிக்கிறீங்க. உங்களோட நான் குற்றமாக சொல்லவே இல்லை. நீங்கள் இப்பொழுது ஒரு விதமான வாக்குத்தத்த மேனியால் அலையிறீங்க.
அதனுடைய விளைவு என்ன? உங்களை ஏமாத்துகிற கூட்டம் ஒன்று வந்துகிட்டு இருக்கு. அவன் உங்களுக்கு காதுக்கினிய காரியங்களை சொல்லி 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 உங்களுக்கு சபையில கொடுக்கிற சத்தியத்திலிருந்து நீங்கள் வழிவிலகி போகிறீர்கள். அதுல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன, செய்தி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது சிலர்லாம் போட்டோ எடுத்துட்டு ஃபோன் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. உங்களை தான் சொல்றேன், வேற யாரையும் இல்லை. எடுத்து வைங்க உள்ள. சபைக்கு வந்தீங்கன்னா செய்தி கேளுங்க. போட்டோ எடுக்க வந்தீங்க, அதோ இங்கே பாருங்க கேமரா இருக்கு, வேணா போகும்போது வாங்கிக்கிங்க அவங்ககிட்ட. ஒரு குரூப் இப்படி வேற உட்காந்துருக்கு, பார்த்துக்குங்க. சபை சபையினுடைய அலங்கோல நிலைமை இதெல்லாம். இந்த போட்டோ மேனியா இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்க சபைக்குள்ள. பாஸ்டரு கல்யாணம் நடத்திக்கிட்டு இருக்காரு, பாஸ்டருக்கும் பொண்ணுக்கும் நடுவில் இவன் நிற்கிறான் கேமரா வச்சுக்கிட்டு, கை பிடிச்சி கொடுக்க. பாஸ்டர் கை பிடிச்சி கொடுத்துட்டாரு மாப்பிள்ளை கிட்ட, இவன் எடுக்கல. திருப்பி சொன்னான், பாஸ்டர் இன்னொரு தடவை பிடிச்சி கொடுங்க. என்னடா நடக்குது இங்க? சபை நடத்திக்கிட்டு இருக்கிறோமா இல்லை நாங்கள் என்ன இங்கே போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்கிறோமா? சபைக்குள்ள வந்துக்கிட்டு சேட்டை. இதே மாதிரி தான் உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் உங்களை வழிவிலக பண்ணுகிற காரியம். இன்னைக்கு வாக்குத்தத்தம்ங்கிற பேர்ல மட்டும் இல்லை, நூதனமான உபதேசங்கள் வெளியிலிருந்து உள்ளே வருகிறது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. பைபிளை தூக்கிட்டு வர்றவங்க அத்தனை பேரும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறவர்கள் அல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி பிசாசு கருப்பா ரெண்டு கொம்பு வச்சுக்கிட்டு வாலோடலாம் வராது. நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணி பைபிளோட கூட வரும். நீங்க தான் அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய கூட்டம் இதனாலே வஞ்சிக்கப்பட்டு போகிறது. அதனால தான் அவர் சொல்றாரு, கிறிஸ்துவினுடைய உண்மை நின்று நீங்கள் வஞ்சிக்கப்படுவீர்களோ என்று நான் பயந்திருக்கிறேங்கிறார். அதை தான் சொல்றேன். நீங்க உங்களை ப பத்து நிறைய பேர் கொண்டு வந்து சொல்றாங்க, வசனம் கொடுக்குறாங்க, உங்களை கேட்க வேணாம்னு சொல்லலை. கேட்காம இருந்தால் கூட நல்லது தான். நான் எப்பவும் சொல்லுவேன், இப்போ உங்கள் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு போ தேவைப்பட்டால் ஒரு டியூஷனுக்கு அனுப்புறீங்க. இதை விட்டுட்டு அந்த ஸ்கூலில் மேக்ஸ் நல்லா எடுக்கிறாங்களா, மேக்ஸுக்கு மட்டும் அந்த ஸ்கூலுக்கு போயிடு, இவங்க சயின்ஸ் நல்லா எடுக்கிறாங்களா, இந்த ஸ்கூலுக்கு சயின்ஸுக்கு போகணும்னு ஸ்கூலை மாற்றி மாற்றி அனுப்புறீங்க. எப்படி எடுத்தாலும் அவன் வந்து சொல்கிறான், எங்கள் டீச்சர் எடுக்கிறது எனக்கு புரியவே இல்லைங்கிறான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? போ உட்காந்து நல்லா படி, டியூஷன் வேணா உன்னை அனுப்புகிறேன். அதே ஸ்கூலுக்கு தானே அனுப்புறீங்க. அதே ஒரு ஸ்கூலில் படித்தா தானே உருப்படுவான்னு நினைக்கிறீங்க. சில ஆட்கள் பார்த்தீங்களா, ஒரு டாக்டர் மருந்து கொடுப்பாரு, ரெண்டு நாள் போடுவாங்க, சரியாகாது, இன்னொரு டாக்டரை பார்க்க போவாங்க, அங்கே போய் பார்ப்பாங்க. ஒரு மருந்தை ஒரு மூணு நாள் ஏழு நாள் பத்து நாள் எடுத்தால் தானே சரியாகும். உடனே ரெண்டு நாளில் பார்ப்பாங்க, இவர் கொடுத்த மாத்திரையில் ஒன்றும் சரிப்படலை, ஆனால் நான் சித்த வைத்தியா போகலான்னு பார்க்குறேன். அங்கே போவாங்க. அந்த ஒரு அங்கே கொடுக்குறத பச்சையில் அதை ஏதோ கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாள் குடிப்பாங்க, ஒன்றும் கேட்காது. பேசாமல் ஹோமியோபதி போயிடலாமா? இப்படி எல்லாத்தையும் போய் செத்து போனது தான் மிச்சம். நிஜமாக தான். ஒரு மருந்தை ஒழுங்காக எடுக்கணும்ல. ஒரு அவங்க சொல்லுவாங்க இருபத்தோரு நாள் எடுங்க, பதினாலு நாள் எடுங்க, எடுத்து பார்த்தா தானே எஃபெக்ட் தெரியும். நமக்கு உடனே எஃபெக்ட் தெரியலன்னு மாற்றிட்டே இருக்கிறோமா? இல்லை. நல்ல அறிவாளி என்ன செய்வான், கொடுக்குற மருந்தை கொஞ்ச நாளைக்கு எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு எஃபெக்டும் இல்லைன்னா தான் மாற்றுவான். உங்களுக்கு ஒரு சபை இருக்குது, ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு டாக்டர் இருக்கிற மாதிரி ஒரே சர்ச்.
இதில் கொடுக்கப்படுகிற உபதேசத்துக்கு நிலைத்திருங்கள். இதை விட்டுட்டு அங்கே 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 அங்கன்னு ஆட்களை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே இறக்குறீங்க, பைபிள் ஸ்டடிக்கு ஓடுறீங்க. இன்னைக்கு பிசாசு பக்க வழியாய் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. இதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சபையில் உள்ள போதகருக்கும் இருக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய கணவர் மனைவிக்கும் இருக்கிறது. It's very important. அதுதான் உங்களுடைய வேலை. நீங்கள் அந்த சர்ப்பத்தை விட்டு விட்டால் என்ன ஆகும்? அதனுடைய விளைவு என்னவாகும் தெரியுமா? உங்கள் பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் பாதிக்கப்படுவது மட்டுமல்ல, யார் பாதிக்கப்படுவா? உங்கள் பிள்ளைகளும் பாதிக்கப்படுவார்கள். பாருங்க, ஒன்னு யோவான்ல வாசிக்கும் பொழுது காயினை பத்தி சொல்ற போது ஒரு வசனம் சொல்லுது, பொல்லாங்கானால் உண்டான, ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் வாசி.
பொல்லாங்கனால் உண்டாயி உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த
பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயின் யாரால உண்டானானாமா?
காயினை போல் இருக்க வேண்டாம். பொல்லாங்கனால்.
பொல்லாங்கனால் உண்டான. யாருன்னா பிசாசு பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து நிறைய பேர் படிச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, காயின் வந்து ஏவாளுக்கும் பிசாசுக்கும் பிறந்த பிள்ளை தான் காயின் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை. நீங்கள் வாசிங்க, நாலாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் நாலு ஒன்று.
ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான்.
வசனம் தெளிவாக இருக்கு. ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று.
அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள்.
அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, அந்த இடத்துல வசனம் தெளிவா சொல்லுது, ஆதாம் என்ன செய்தாராம்? ஏவாளை அறிந்தார், அதனால தான் குழந்தை பிறந்துச்சு. ஆனா ஒன்னு யோவான் மூணு பன்னெண்டு சொல்லுது, பொல்லாங்கானால் உண்டாயிருந்த காயின். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண்டவர் ஒரு உபதேசத்தை கொடுத்தார், அந்த உபதேசம் மட்டும் இருந்து பிறந்திருப்பானால் காயினுக்குள்ளே பொல்லாங்கனின் சுபாவம் வந்திருக்காது. இப்ப சர்பத்தினுடைய உபதேசமும் உள்ளே வந்துருச்சு. அதனால அவர்களுக்கு பிறக்கிற பிள்ளையும் பிசாசுக்குரிய சுபாவத்தோடு கூட பிறக்கிறது. நீங்கள் ஒரு கள்ள உபதேசத்தையோ அல்லது தவறான உபதேசத்தை உடையவர்களாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளையும் அது பாதிக்கும்னு சொல்றேன். அதுதான் இங்க நடக்குது. அவங்க என்ன பண்ணாங்க? அந்த பழத்தை சாப்பிட்டாங்க, அவ்வளோதான். பழம் சாப்பிட்டுட்டு குழந்தை பிறக்குது. பழம் சாப்பிட்றது உபதேசத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அடையாளம். அது நடக்குது. அது நடந்த உடனே பிறக்கிற பிள்ளை பிசாசினுடைய பிள்ளையாக இருக்கிறது. இன்னைக்கு பல நேரத்தில் நீங்கள் செய்கிற தப்பு உங்களை மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்குத்தான் தோட்டத்துக்குள்ள பாம்பை விடாதபடி பத்திரமா பார்த்துக்கணும். தோட்டத்தை ஆண்டவர் உங்க கையில காவல் செய்யும்படி கொடுத்திருக்கிறார். இப்ப தோட்டத்துக்குள்ள இருந்து தோட்டத்துக்கு வெளியே இருந்து பாம்பு உள்ளே வருது. இதை அவர் விட்டுட்டாரு. இப்ப கர்த்தர் சொல்றாரு, இனி அதை நான் நானே வேலி அடைச்சுக்கிறேன் அப்படிங்கிறார். தோட்டத்தை என்ன பண்றாராம்? நானே வேலி அடைச்சுக்கிறேன். ஏன்? நான் உனக்கு கொடுத்த வேலையை நீ என்ன செய்யல, சரியா செய்யல.
ஆண்டவர் கொடுத்த ரெண்டு வேலையில ஒரு வேலையை அவர் என்ன செய்யல? சரியா செய்யல. அதனால ஆண்டவர் சொல்றாரு, அவனை துரத்தி விட்டுரு. மூணாம் அதிகாரம் கடைசி வசனம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் வாசிங்க பார்ப்போம்.
அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும்.
துரத்தி விட்டு அப்போ காவல் காவலை மாத்திட்டார். காவலை என்ன செஞ்சிட்டாரு? மாத்திட்டாரு. உங்ககிட்ட கொடுத்து உங்களை ஒழுங்கா பாதுகாக்க சொல்லி ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலையை நீங்கள் ஒழுங்கா செய்யாவிட்டால் அந்த வேலை வேறு ஒருத்தர் கைக்கு மாற்றப்படும், வேறொருத்தர் கைக்கு கொடுக்கப்படும். அது ஊழியமா இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களோட ஆபீஸாக இருக்கட்டும், what ever it is, கர்த்தர் கொடுத்ததை சரியாய் செய்யாவிட்டால் கர்த்தர் மாத்தி வேறொருத்தன் கையில் அதை கொடுப்பார். பைபிள் முழுக்க நிறைய பேர் அப்படி தங்களுடைய ஆசீர்வாதங்களை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். யூதாசை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு கொடுக்கப்பட்ட மேன்மையை இழந்து போனான்னு இருக்கு. அதுக்கு பதிலாக வேறொருத்தனுக்கு சீட்டு போட்டாங்கன்னு இருக்கு. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு தானே. சவுலுக்கு கொடுத்த ராஜ்யபாரத்தை ஆசையினாலே சவுல் இழந்து போனார், அவருக்கு பதிலாக தாவீதை கொண்டு வந்தார்னு இருக்கு. There is an alternate. எல்லாத்துக்கும் ஆல்டர்னேட் இருக்குது. நாம தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கும் எனக்கும் ஒரு மிக முக்கியமான வேலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. முதல்ல உங்க குடும்பத்தை காப்பாற்றுவது, ரெண்டாவது உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை காப்பாற்றுவது. பாம்பு உள்ளே நுழையாமல் பாதுகாக்க வேண்டியது. வெளியிருந்து எந்த உபதேசமும் என்ன செய்யக்கூடாது, உள்ளே நுழையக்கூடாது. இதைத்தான் கர்த்தர் ஃபர்ஸ்ட் காவல் காக்க சொல்றாரு. இப்ப கர்த்தர் அடைப்பை உண்டு பண்ணிட்டார். இப்ப தோட்டம் வந்தாச்சு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.